பாம்பென்றால் படையே நடுங்கும் என்பார்கள். ஆனால் அந்த பாம்பும் பார்த்து நடுங்கும் ஒரு ஆசாமிதான் கீரிப்பிள்ளை. கீரிப்பிள்ளை என்பது ஒரு சிறிய துடிப்பான பாலூட்டி இன விலங்காகும். இது நீண்ட உடல் மற்றும் குட்டை கால்களை கொண்டது. கீரிப்பிள்ளைகள் இலக்கியத்திலும் நிஜ வாழ்க்கையிலும் விஷப்பாம்புகளுக்கு எதிராக போரிட்டு வெல்லும் ஒரு சக்தியாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அவை சுவாரஸ்யமான, நகைச்சுவையான, சுட்டித்தனமான, சிக்கலான ஒரு உயிரினமாகவும் கருதப்படுகிறது. கீரிப்பிள்ளைகள் பற்றி பலருக்கும் தெரியாத 5 உண்மைகளை இப்போது பார்ப்போம். ஆங்கிலத்தில் Mongoose என்றழைக்கப்படும் கீரிப்பிள்ளை ஹெர்பெஸ்டிடே குடும்பத்தை சேர்ந்த நிலத்தில் வாழும் ஒரு மாமிசம் உண்ணும் பாலூட்டி விலங்காகும். கீரிப்பிள்ளைகளில் சுமார் 30 இனங்கள் இருக்கின்றன. அவை ஆப்பிரிக்கா, ஏசியா மற்றும் தெற்கு ஐரோப்பாவை பூர்வீகமாக கொண்டிருக்கின்றன. இருப்பினும் சில இனங்கள் அவற்றின் பூர்வீக எல்லைக்கு அப்பாலும் பரவியிருக்கின்றன. அவை சுமார் 8 அங்குல நீளமும் அரை கிலோவுக்கும் குறைவான எடையும் கொண்ட குட்டை கீரிப்பிள்ளைகள் முதல் சுமார் 2.5 அடி நீளமும் 4 கிலோவுக்கும் அதிகமான எடையும் கொண்ட வெள்ளைவால் கீரிப்பிள்ளைகள் வரை பலவித அளவுகளில் இருக்கின்றன. கீரிப்பிள்ளைகள் சிவெட்டுகள், ஜென்னட்டுகள் மற்றும் யூப்ளரிடுகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவையாகும். நாகப்பாம்புகள் மற்றும் விரியன் பாம்புகள் உள்ளிட்ட கொடிய விஷ பாம்புகளை கொல்லும் திறனுக்காக மனிதர்கள் நீண்ட காலமாக கீரிப்பிள்ளைகளை வியப்புடன் பார்த்து வருகிறார்கள். கீரிப்பிள்ளைகள் அவற்றின் வேகம் மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக பாம்புகளுக்கு பலமான எதிரிகளாக விளங்குகின்றன. கீரிப்பிள்ளைகளின் வேகமும் சுறுசுறுப்பும் அவற்றிற்கு பாம்புகளின் விஷப்பற்கள் உடலில் பதிவதை தடுக்கவும் கடுமையான எதிர்த்தாக்குதலை தொடுக்கவும் உதவுகின்றன. ஆனால் ஒரு சில கீரிப்பிள்ளை இனங்கள் மற்றொரு கூடுதல் திறனையும் இயற்கையாகவே பெற்றுள்ளன. அதாவது அவை பாம்புகளின் நியூரோடாக்சிக் விஷத்தை எதிர்க்கும் ஆற்றலை உடலில் இயல்பாகவே கொண்டிருக்கின்றன. இதனால் கீரிப்பிள்ளைகள் பாம்புகளின் விஷக்கடியை வாங்கினாலும் கூட தொடர்ந்து சண்டையிட்டு பாம்புகளை கொல்கின்றன. அதே நேரத்தில் கீரிப்பிள்ளை உடல் பாம்பின் ஒரு குறிப்பிட்ட அளவு விஷத்தை மட்டுமே தாங்கும் திறனை கொண்டது. விஷத்தின் அளவு கணிசமாக அதிகரித்தால் கீரிப்பிள்ளையும் இறந்து போகும். கீரிப்பிள்ளை அதன் நரம்பு மண்டலத்தில் சில சிறப்பு பிறழ்வுகளை கொண்டுள்ளது. எனவே பாம்புகளின் நியூரோடாக்சின் கீரிப்பிள்ளையின் நிக்கோட்டனிக் அசிட்டில் கோலின் ரிசெப்டர்களோடு பைண்ட் ஆவதில் சிரமத்தை கொண்டுள்ளது. இதன் விளைவாக விஷத்தின் செயல்திறன் குறைந்து போவதால் தான் பாம்பு கடித்து விட்டாலும் கூட கீரிப்பிள்ளை பெரும்பாலும் உயிர் பிழைத்துக் கொள்கிறது. கீரிப்பிள்ளைகளின் முக்கிய உணவுகளாக மாமிச உணவுகள் இருக்கின்றன. இருப்பினும் மாமிச உணவுகளோடு சிறிதளவு தாவர உணவுகளையும் எடுத்துக்கொள்கின்றன. நாகப்பாம்புகள் போன்ற பயங்கர விஷப்பாம்புகளுக்கு எதிராக போராடும் திறனை பெற்றிருந்தாலும் கீரிப்பிள்ளைகள் பெரும்பாலும் சிறிய விலங்குகளைத்தான் குறிவைத்து தாக்கி இரையாக்கிக் கொள்கின்றன. கீரிப்பிள்ளைகளின் உணவுகளாக பூச்சிகள், மண்புழுக்கள், நண்டுகள், கொறித்துண்ணி விலங்குகள், பறவைகள், பல்லிகள் மற்றும் பாம்புகள் ஆகியவை இருக்கின்றன. மேலும் பறவைகள் மற்றும் ஊர்வன விலங்குகளின் முட்டைகளையும் கீரிப்பிள்ளைகள் சாப்பிடுகின்றன.
உலகெங்கிலும் உள்ள பாலைவனங்கள் முதல் வெப்பமண்டல காடுகள் வரை பலவிதமான வாழ்விடங்களையும் தழுவி வாழும் திறன் கொண்ட கீரிப்பிள்ளைகள் மீன்கள், நண்டுகள் மற்றும் பிற நீர்வாழ் இரையை வேட்டையாடும் போது தண்ணீரிலும் தாங்கள் திறமையானவர்கள் என்பதை நிரூபிக்கின்றன. மார்ஷ் மங்கூஸ் எனப்படும் ஒரு வகை கீரிப்பிள்ளை மிக சிறப்பாக நீந்தும் திறனை கொண்டுள்ளது. மேலும் இது தண்ணீருக்குள் சுமார் 15 வினாடிகள் வரை டைவ் செய்து இரையை வேட்டையாடுகிறது. பல கீரிப்பிள்ளைகள் தனிமையான வாழ்க்கையை வாழ்கின்றன. மற்றவை சமூகங்களை உருவாக்கி கூட்டமாக வாழ்கின்றன. கீரிப்பிள்ளை இனங்களில் மிகவும் பிரபலமான ஒன்று மீர்கட் எனும் இனமாகும். மீர்கட்டுகள் சுமார் 50 உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரும் குழுவாக வசிக்கின்றன. ஒரு மீர்கட் குழு பல குடும்பங்களை கொண்டது. ஒரு மேலாதிக்க ஜோடியை மையமாக கொண்டு செயல்படும் ஒரு மீர்கட் குழுவில் உள்ள உறுப்பினர்கள் உணவு தேடுவது, குழந்தைகளை பராமரிப்பது அல்லது எதிரியை கண்காணிப்பது போன்ற பல்வேறு வேலைகளை செய்கிறார்கள். பிரச்சனை ஏதாவது வந்தால் ரோந்து பணியை செய்யும் மீர்கட்களிடம் இருந்து எச்சரிக்கை சமிகைகள் வரும். அந்த சமயங்களில் மீர்கட் குழுவில் இருக்கும் அனைவரும் திசைக்கு ஒருவராக சிதறி ஓடுகிறார்கள் அல்லது ஒன்றாக இணைந்து குழுவாக சென்று எதிரியை எதிர்கொள்கிறார்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள SS TV Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.